கூட போகாம உட்கார்ந்துருந்தாங்க. எப்படி
6 மணி நேரம்.
நாங்க நடத்தணும்னு நினைச்சது 3 மணி நேரம், ஆனா உபதேச கூட்டம் முடிவு கடைசியில் பார்த்தா 6 மணி நேரம் நடந்துச்சு. உட்கார்ந்திருந்த கூட்டம் அப்படியே தான் உட்கார்ந்துருந்தது தவிர யாரும் எந்த இடத்த விட்டு நகலல. நானா பார்த்துட்டு என்னடா இவ்வளவு டைம் ஆயிடுச்சு, இதுக்கெல்லாம் சாப்பிட போகணுமே நிறுத்தினா ஏன் சாமி நிறுத்திட்டாருன்னு கேட்டாங்க. புரிஞ்சுதா? அவங்க ஒன்றும் ஆன்மீகத்தை கத்துக்கிட்டவங்க இல்லை இல்லையா தாயே? கிராமம் பாமர கிராமத்திலிருந்து வந்தவங்க, ஊர்கோயில் சாமியை கும்பிடுவாங்க இல்லையா? அவங்க சொற்பொழிய 6 மணி நேரம் உட்கார்ந்து கேட்டாங்கன்னா அப்ப எந்த மாதிரி நம்ம அந்த இடத்துல கொடுத்துருப்போம்?
கொடுத்துருக்கோம்.
அதுதான் முக்கியம். நம்ம வந்து நமக்கு தெரியுங்கிறதுக்காக நம்ம இஷ்டத்துக்கு நாம ஒரு இதை உரையாடிக்கிட்டு இருந்தோம்னா கேட்கிறவங்க கேட்க மாட்டாங்க.
ம்.
எதிரில் அமர்ந்திருக்கிறவங்க மனநிலை என்ன, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க உரையாடணும். ஆன்மீகங்கிறதுக்காக ஆன்மீகமேன்னு போனோம்னாலும் நிக்காது. புரிஞ்சுதுங்களா? அவனுடைய எதிர்பார்ப்பு உள்ள கொண்டு வரணும், ஆன்மீகத்தும் உள்ள கொண்டு வரணும். ரெண்டும் சேர்த்து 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 நீங்க கொண்டுட்டு போகணும்.
ம்.
அப்பதான் அவன் உட்காருவாங்க. புரிஞ்சுதா?
ம்.
நம்ம ஒரே இதை பிடிச்சிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரம் அடப்படா அப்படின்னு 4 பேர் இப்படி எழுந்துச்சு போவாங்க, 4 பேர் அப்படி எழுந்துச்சு போவாங்க.
போயிடுவாங்க. கவனத்தை சிதற விடக்கூடாது, அப்படியே கொண்டு வரணும்.
கவனம் அவங்கள வந்து எப்படின்னா உங்க மேல கவனத்தை வைக்க
ஈர்க்கணும்.
கவனத்தை கொண்டு வரணும்.
வைக்கணுமே தவிர அவங்க கவனத்தை மற்ற பக்கம் சிதற விடக்கூடாது.
ஈர்க்கணும்.
ரெண்டாந்திரம் வந்து இப்போ 3000 பேர் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லாஸ்ட்டு இல்லை 2 பேர் கதை பேசுகிறான்னா நான் இங்கேருந்து கூப்பிடுவேன். அந்த லாஸ்ட்டு பெஞ்சில் இருக்கிற அந்த எத்தனாவது நபர் ஏஞ்சி வெளியே போட்டுருவேன். நான் சொல்லியிருக்கேன், நான் அப்படி பல இடத்துல
ம்.
ஏஞ்சி வெளியே போட்டுருவேன். நீங்கள் ஒருத்தனை எழுப்பி வெளியே அனுப்பிச்சுட்டா மற்றவன் அப்படியே அடக்கி போயிடுவான். என்னடா அங்கே இருக்கிறவரை கண்டுபிடிச்சி வெளியே போச்சு சொல்றாரு, நம்ம இங்கனக்குள்ள உட்காந்து பேசணும்னா அப்படிங்கிறது. இல்லைன்னா அவனை கூப்பிடுவேன், எங்கள் வாசாமி அப்படின்னு கூப்பிடுவேன். இந்தா இந்த மைக்கில் நீ பேசு அப்படின்னு கூப்பிட்டு, நீ என்ன பேசுன்னு நினைச்சு அதை பேசு அப்படின்னு.
ம்.
அவ்வளோதான். இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம நடந்துக்கணுமே தவிர நம்ம ஒரு இதை கற்றுக்கிருக்கோம், நம்ம ஒரு இது பண்ணியிருக்கிறோங்கிறதுக்காக அது வந்து சொன்னோம்னா எதிரில் இருக்கிறவங்களுக்கு இரிட்டேட் பண்ணுறது மாதிரி இருக்கவே கூடாது.
ம்.
அதை முதல்ல கற்றுக்கிட்டால் மட்டும்தான் ஆன்மீகத்தில் வந்து ஓரளவுக்கு தகுதி உள்ளவனா பயணம் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளை சிறுமைப்படுத்தி கீழே தள்ளி விட்டு போயிடுவாங்க. அதுக்கு எத்தனையோ ஆன்மீகவாதி வளர்ந்து வந்தவங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ சமீப காலமாக பார்க்குறோம் இல்லையா, நித்யானந்தாவை பார்த்துருக்குறோம்.
ம்.
இப்போ நித்யானந்துக்கு பதில் இப்போ சக்கிவாசை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஜக்கி வாசுதேவ்.
ஈசா.
ஈசா
ஈசா ஈசா ஈசா.
பார்த்துட்டு இருந்தேன், அந்த ஆள் இன்னைக்கு நான் முடங்கி போய் கிடக்குறான்.
ஆ.
அவ்வளோதான். எல்லாரும் ஒரு லைனுக்கு வரும்போது அவ்வளோதான், காணாமல் போயிடுவாங்க. கரெக்டாக நாங்கள் சொன்னோம் இல்லையா, 3 வருஷம் இவன் ஆட்டம் சிவராத்திரிக்கு, 3வது வருஷம் ஆட்டத்தில் முடிஞ்சதா, இன்னும் வர்ற சிவராத்திரிக்கு ஆட முடியாது. அந்த மாதிரி அதெல்லாம் அவ்வளோதான் தெரியும் நமக்கு. பார்க்கறது பெருசா அப்படி போயிருக்கு இப்படி இருக்குன்னு தெரியும், அப்புறம் காணாம போயிடும். அந்த மாதிரி நிறைய வருவாங்க, வந்துட்டு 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 வந்து போவாங்க.
ம்.
என்ன இப்படி வந்துட்டு வந்துட்டு போகிறதுனால அதில் வந்து இப்போ 100 பேர் இருக்கிற இடத்துல 199 பேர் முல்லை மாதிரியா இருக்கிற இடத்துல ஒருத்தன் வந்து சத்தியத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்தா எவன் நம்புவான்? அட போடா, 100 அதில் 10 இன்னும் 11டா அப்படின்ட்டு போயிடலாம். அவ்வளோதான்.
பேசுகிறேன்.
என்ன அதுதான் கணக்கு. இப்போ அப்படிதான் நம்மெல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆமாம், எல்லாம் அப்படி இருக்கும்போது மாயம் மந்திரம் சோசியம் இப்படின்னு இருக்கிற இடத்துக்குள்ள வந்து நம்ம வந்து அதெல்லாம் பொய்ன்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தா எவன் நம்புவான்?
ம்.
சொல்லுவோம். நான் அதான் எங்கள் சோபாட்ட கூட சொன்னேன், பேசாமல் என்ன உட்காரு, உனக்கு ஒரு ரூமை தனியாக போட்டு கொடுத்துட்றேன், பெருசாக செந்திருக்குள்ள போட்டு வச்சுக்கோ, பத்திரகாளி மாதிரி உட்காந்துக்கோ, வேப்பமுங்களை கையில் கொடுத்து குறி சொல்ல ஆரம்பிச்சேன். அது சரியான முகம் இல்லை. இன்னும் நேக்கு பார்த்து அடிப்பா, சொல்லி கொடுக்க வேண்டாம், கற்றுக்கிட்டான்ல.
ம்.
ஆமா.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், உன் மூஞ்சியை பார்த்துட்டு சொல்லிடுவா, நீ அவ்வளோதான் சரண்டர்.
சரண். அம்மா.
ஆமா, நீ தான்மா பராசித்தியன்னு சொல்லி காலில் விழுந்துருவ.
கண்டிப்பா.
சரி, இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு போ அப்படின்னு வாங்கிக்கலாம். என்ன?